சற்றுமுன் பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த விஜயதாரணி ஸ்டாலின் கொடுத்த முக்கிய பதவி அதிர்ச்சியில் பாஜகவினர் அதாவது காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்து கொண்டு திடீரென பாஜகவில் இணைந்தவர்தான் விஜயதாரணி இதன் காரணமாக அவர் வகித்த எம்எல்ஏ பதவி பறிபோனது இருந்தாலும் பாஜக தரப்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கும் என்று பார்க்கப்பட்டது ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமில்லாமல் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கூட போட்டியிட வாய்ப்பு கிடைக்கவில்லை விஜயதாரணிக்கு மேலும் இதனை தொடர்ந்துதான் பாஜகவுக்காக தேர்தல் பணிகளை மேற்கொண்ட விஜயதாரணி ஒரு கட்டத்திற்கு பின் அதிருப்தியை வெளிப்படையாக தெரிவித்தார் எம்எல்ஏ பொறுப்பை விட்டுவிட்டு வந்த எனக்கு இதுவரை பதவி அளிக்கவில்லை என்று பாஜக மேடையிலேயே பேசியிருந்தார் இதற்கிடையே டெல்லி சென்று பாஜகவின் முக்கிய நிர்வாகிகளையும் சந்தித்தார் அதேபோல் தமிழக பாஜக நிகழ்ச்சிகளில் ஆர்வம் காட்டாமல் இருந்து வந்த அவர் திடீரென்று நேற்று முன்தினம் நயினார் நாகேந்திரன் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றார் இந்த நிகழ்ச்சியில் பாஜக முக்கிய தலைவர்களான தமிழிசை சவுந்தராஜன் அண்ணாமலை கரு நாகராஜன் சசிகலா புஷ்பா சரத்குமார் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோருக்கு பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது அந்த பட்டியலிலும் காங்கிரஸ் முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணியின் பெயர் இடம்பெறவில்லை இதுகுறித்து விஜயதாரணி பேசும்போது விரைவில் பொறுப்புகள் வழங்கப்படும் என்று மேலிடமும் கட்சியும் உறுதி கொடுத்துள்ளனர் மீண்டும் அதிருப்தி வராத அளவிற்கு பதவி அளிக்கப்படும் உறுதி கொடுக்கப்பட்டுள்ளது இதனால் நல்ல பொறுப்பு வழங்கப்படும் என்ற நம்பிக்கை உள்ளது என்றார் மேலும் சூசகமாக விஜயதாரணி பேசியதாவது புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் தேர்வு செய்யப்பட்டு பொறுப்பேற்றுள்ளார் அவருக்கு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளது சட்டமன்றத்திற்கு ஐந்து முறை தேர்வு செய்யப்பட்டுள்ளார் அமைச்சராகவும் இருந்த அனுபவம் இருக்கிறது அவரின் பயணம் பாஜகவின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவிற்கு வெற்றியை தேடி கொடுப்பார் என்பதில் சந்தேகமில்லை என்று தெரிவித்தார் விஜயதாரணி இந்த நிலையில்தான் வெளிப்படையாக சொல்லப்போனால் பாஜகவில் இணைந்து ஓராண்டை தாண்டியும் எனக்கு எந்த பதவியும் கிடைக்கவில்லை என்ற மன இருந்து வந்துள்ளார் விஜயதாரணி அது மட்டுமில்லாமல் அண்ணாமலைக்காகத்தான் இந்த கட்சியிலேயே விஜயதாரணி இணைந்ததாக சொல்லப்படுகிறது தற்போது அண்ணாமலையே மாற்றப்பட்டுள்ளதால் இந்த பாஜகவே வேண்டாம் என்று முடிவெடுத்து விஜயதாரணி பாஜகவிலிருந்து விலகி திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவர்களை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு பேசி விரைவில் ஸ்டாலின் அவர்கள் நேரில் சந்தித்து திமுகவில் விஜயதாரணி இணைவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது அப்படி விஜயதாரணி அவர்கள் திமுகவில் இணைந்தால் ஸ்டாலின் முக்கிய பதவி கொடுப்பார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது இந்த தகவல் ஒட்டுமொத்த பாஜகவிற்கும் பேரதிர்ச்சிகளை கொடுத்து வருகிறது